நம்ம தேசிய கட்சியோட மாநில தலைவர் ஆடு அண்ணாமலையை தருமபுரி இளைஞர்கள் நல்லா வச்சு செஞ்சிட்டாங்க, செருப்பால் அடிச்சிட்டாங்க. எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இவங்களுக்கு சென்ற இடமெல்லாம் செருப்படி தான். ஏன்னாக்க அவங்க வந்து மக்களுக்காக கட்சி நடத்தலை, ஆட்சி நடத்தலை, அவர்களுக்காக நடத்துகிறாங்க. அதனால் செல்ற அவங்க போகிற இடமெல்லாம் செருப்படி வாங்குவாங்க, இன்னும் இனிமேலும் வாங்குவாங்க. காரணம் என்னன்னாக்க, தருமபுரியில் ஒரு தேவாலயத்துக்கு நம்ம அண்ணாமலை, ஆடு அண்ணாமலை மாலை போடுறாரு, மாலை போட போகிறார் மேரி அம்மாவுக்கு தேவாலயத்துக்கு. அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்துட்டு இது புனிதமான இடம், உங்கள் கால் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே விட விடமாட்டேன்ட்டாங்க. நீங்களாம் மாலை போடுற தகுதி இல்லை, நீங்கள் மாலை போடக்கூடாது என்று சொல்லி விடமாட்டேன்ட்டாங்க. மணிப்பூரில் எங்களுடைய தேவாலயங்களை எல்லாம் இடிச்சிங்கல்ல, எங்கள் மக்கள் கிறிஸ்துவ மக்களை எல்லாம் இன்னும் கொன்னுங்கல்ல, இன்னும் கொன்னுக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, அப்புறம் எதுக்கு எங்களுக்கு எங்கள் தேவாலயத்துக்கு வந்து மாலை போடுறீங்க? அந்த போடுற உரிமை உங்களுக்கு இல்லை, நீங்கள் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞர்கள் சொல்கிறாங்க. அதுக்கு இவர் பேச்சுவார்த்தை நடத்தினார்ல, எதுக்காக அந்த கலவரம் நடந்ததுன்னு தெரியுமான்னு சொல்லி கேட்டுட்டு, மைத்தி இன மக்களுக்கும் குக்கி இன மக்களுக்கும் அங்கே வந்து பிரச்சனை, அதனால தான் அவங்க வந்து அங்கே வந்து இஸ்லாமியர் இந்துக்களும் இருக்கிறாங்க, கிறிஸ்டியன்களும் ரெண்டு இனத்துலேயுமே இருக்காங்க, அதுக்கு காரணம் அரசாங்கம் இல்லை அப்படின்ட்டு ஒரு நொண்டை காரணத்தை அந்த இளைஞர்கள்ட்ட சொல்கிறாங்க. அந்த தம்பிக ரொம்ப அழகாக சொன்னாங்க, நாங்கள் எங்களுக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் சொல்லணுன்ற அவசியம் இல்லை, நாங்கள் படிச்சுட்டு தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி நாங்கள் எங்களுக்கு தெரியும், ஏன் அரசாங்கம் தடுக்கலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கலவரத்தை ஏன் அரசாங்கம் தடுக்கலை, ஏன் modi வந்து பார்க்கலை இது வரைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம வந்து அண்ணாமலையை கேட்குறோம், ஒரு மாநிலத்தை கலவரம் நடந்தாக்க அந்த கலவரத்தை தடுக்கக்கூடிய பொறுப்பு அரசாங்கத்துக்கிட்ட இல்லையா? அந்த சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு இருக்கிற பொறுப்பு அரசாங்கத்துக்கிட்ட இல்லையா? நீங்கள் ஐபிஎஸ் படித்தவங்க தானே, சட்ட ஒழுங்கு காப்பாற்றுறதுக்கு தானே போலீஸ் இருக்குது, போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது, கலவரம் எங்கே நடக்குதுன்னு அங்கே போயிட்டு இது ஹைகோர்ட் உத்தரவு நாங்கள் எப்படி மீற முடியும், தெரியுமில்ல உங்களுக்குன்னு அந்த தம்பிங்க கிட்டே கேட்டுட்ருக்குறீங்க. ரெண்டு பேர் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாக்கா அடிச்சுக்கிட்டாக்கா அதை போய் போலீஸ் தடுக்கக்கூடாதா? அங்கே இருக்கிற மாநில அரசு கேட்கக்கூடாதா ஏன் அடிச்சுக்கிறீங்கன்னு? ஆக்கி கேட்காம விட்டால் அதுதான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை. இது கூடவா ஒரு ஐபிஎஸ்க்கு தெரியாது? இதுவே தமிழ்நாட்டில் நடந்தால் குதி குதின்னு குதிக்கிறீங்கல்ல.
ஒரு பொண்ணு என்ற பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ஏதோ பர்சனலாக பிரச்சனை இருக்குதுன்றதுக்கோசரம் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டுதா? அதை அரசியலாக்குனீங்கல்ல, கட்டாயப்படுத்தி மதம் மாற்றம் பண்ண சொன்னாங்க, அதனால தான் தற்கொலை பண்ணிக்கிட்டுன்னு அரசா அதை அரசாங்கத்தின் மேலே பழியை போட்டு இந்த அரசாங்கம் தான் இப்படித்தான்ட்டு ஒரு பொண்ணு பர்சனல் விஷயத்துக்காக அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டதுன்றதுக்காக தற்கொலை பண்ணிக்கிட்டதுவே அரசியலாக்கி இங்கே எவ்வளோ பிரச்சனை பண்ணுறீங்க. அங்கே அத்தனை தேவாலயங்கள் இடிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பாதிக்கப்பட்ட தன்னுடைய இனத்தை அழிக்கிறாங்க. தான் வணங்கும் தெய்வத்தை, தேவாலயங்களை புனிதமாக மதிக்கக்கூடிய அந்த தேவாலயங்களை இடிக்கிற இடிச்சிட்டாங்கன்னா அந்த பசங்க கேள்வி கேட்டதில் நியாயம் இருக்குல்ல, தர்மம் இருக்குல்ல. வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அந்த பசங்களுக்கு, அந்த இளைஞர்களுக்கு தர்மம் இருக்குல்ல, உரிமை இருக்குல்ல, உரிமையோடு கேட்குறாங்க. அதுக்கு இவர் கேட்குறாரு, திமுக காரங்க மாதிரி பேசாதீங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இளைஞ இலங்கையில் ஒரு லட்சம் பேர் அழைச்சி அழிச்சாங்கல்ல, அப்போ இங்கேருந்த அரசாங்கம்லாம் எங்கே போயிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த இளைஞர்களை பார்த்து அண்ணாமலை கேட்குறாரு. அப்போ யார் ஆட்சியில் இருந்தது? திமுக தானே. கேட்டிங்களே, யாராவது அவங்கள கேள்வி கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் அண்ணாமலையை கேட்குறேன், நீங்கள் ஒரு மாநில தலைவர் தானே, ஒரு ஐபிஎஸ் படித்தேன்னு தானே சொல்கிறீங்க. இலங்கைக்குன்னு ஒரு அரசாங்கம் இருக்குது, அங்கேருந்து அவங்களுக்குன்ட்டு ஒரு நிர்வாகம் இருக்குது. அங்கே போயிட்டு நாம் எப்படி மாநில அரசாங்கம் எப்படி நிர்வாகம் பண்ண முடியும், எப்படி என்ன செய்ய முடியும்? ஒன்றுமில்லை. அங்கே வந்துட்டு கடன் திவாலாகி, இலங்கையில் வந்து திவாலாகி அங்கே இருக்கிற மக்கள்லாம் கஷ்டப்படும் போது வேடு சாப்பாட்டுக்கு இல்லாமல் பொருட்கள் விலை உயர்ந்து போயிடுச்சு, மருந்து மாத்திரை இல்லை, ச உணவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படும்போது தமிழ்நாட்டிலேருந்து நாங்கள் எங்களால் முடிஞ்ச உதவியை செய்கிறோம், பொருள் உதவி செய்கிறோம், நிதி உதவி செய்கிறோம், மருந்துகளை எல்லாம் கொடு கோடிக்கணக்கில் மதிப்புள்ள ம பொருட்களை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக போய் தமிழ்நாட்டிலேருந்து இங்கேருந்து அனுப்பிவிடலை. ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட பர்மிஷன் கேட்குறாங்க, இங்கேருந்து பொருள் அனுப்புறதுக்கு எங்களுக்கு பர்மி அனுமதி கொடுத்து அதை நீங்கள் வந்து இலங்கையில் சேர்க்கணும்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட, ஒன்றிய அரசாங்கம்னா modi கவர்மெண்ட்டுக்கிட்ட, இப்போ இருக்கிற நம்மளுடைய திமுக முதல் முதலமைச்சர், திமுக அரசோட முதலமைச்சர் தான் கடிதம் எழுதி கேட்டு அதுக்கப்புறமா தான் இங்கேருந்து அவர் modi அரசாங்கம் சரின்னு சொல்லி இங்கேருந்து அங்கே வந்துட்டு இலங்கைக்கு அந்த பொருட்கள்லாம் சென்றது அப்படின்னு சொல்லிட்டு தகவல் நமக்கு வந்துட்டு செய்திகளை பார்த்துருக்கோம். அப்படி இங்கேருந்து உதவி செய்கிறதுக்கே நாம் வந்துட்டு பர்மிஷன் கேட்டு அனுப்பக்கூடிய இடத்துல தான் இந்த ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட அதிகாரங்கள் உரிமைகள் அந்த அளவுக்கு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இலங்கை என்பது வேறு ஒரு நாடு. அங்கே போயிட்டு நாம் வந்துட்டு அங்கே எப்படி நம்ம வந்து அரசாங்கம் நிர்வாகம் பண்ண முடியும், அங்கே எப்படி நம்ம உத்தரவு பிரி பிறப்பிக்க முடியும்? அதுக்குன்னு ஒரு அதிபர் இருக்கார். இந்த அறிவு கூட இல்லாமல் திமுக கார மாதிரி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. அந்த காணொலியை பாருங்க எப்படி பேசுகிறாருன்னு சொல்லி.
மணிப்பூர்ல மணிப்பூர்ல எங்க கிறிஸ்துவ கொண்டாங்க, எங்க தேவாலயத்தெல்லாம் இடிச்சாங்க. இங்க போடக்கூடாது, இங்க போடக்கூடாது. இவங்க புனிதமானவங்க.
எங்கட பேசுங்க தலைவா, எங்கட
அங்க வேடா சொல்லிட்டேன், இது புனிதமான இடம், இது நீங்க மாலை போடக்கூடாது.
அண்ணே ஒரு நிமிஷம்.
இந்த மக்கள்
மணிப்பூர் பிரச்சனை என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? கிறிஸ்தவ பிரச்சனை கிடையாது.
அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, மக்களை கொன்னது தப்பு.
அது ஒரு நிமிஷம். அது ரெண்டு ட்ரைபல் பிரச்சனை, ரெண்டு ட்ரைபலுக்கான பிரச்சனை. சரியா? ஒருத்தருக்கு வந்து எஸ்டி அந்தஸ்து வேணும், ஷெட்யூல் ட்ரைபல். ஒருத்தருக்கு எஸ்டி அந்தஸ்து கொடுக்க கூடாது. சரியா ராஜா? ஹைகோர்ட் என்ன சொல்லுது? ஒருத்தருக்கு எஸ்டி ஸ்டேட்டஸ் கொடு அப்படின்னு. ரெண்டு கம்யூனிட்டிலையுமே இந்துக்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்டியன் இருக்கிறாங்க. நீங்க புரிஞ்சுக்க, இங்க மத அரசியல் பண்றது யாரும் நீங்க புரிஞ்சுக்கணும்.
எங்களுக்கு நல்லாவே தெரியும் யார் மத அரசியல் பண்றாங்கன்னு.
நீங்க ஒரு நிமிஷம், ரெண்டு இதுலயுமே வந்து கேள்வி கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன்.
உங்களோட பதில் நான் முன்னாடியே படிச்சிட்டேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நான் நீங்க என்ன சொல்றீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும், என்ன நடக்குதுன்னு தெரியும்.
நான் சொன்ன நான் சொன்ன பதில்ல நான் சொன்ன பதில்ல சொல்றதுக்கு இல்லையா, சும்மா இங்க பாருங்க, சம்பந்தமே இல்லாம இங்க பாருங்க, ஒரு அரசியல் கட்சி ஆளு திமுக காரன் பேசுற மாதிரி பேசக்கூடாது.
மத்திய அரசு அவங்கள தடுக்கவும் இல்ல, நீர் சேதத்தையும் தடுக்கல, கோயில் இடிச்சதையும் தடுக்கல. நான் திமுக காரனே கிடையாது, நான் திமுக காரனே கிடையாது.
நான் நீங்கள் அண்ணன் தம்பி மாதிரி பேசுங்க. கோயில் என் பேர்ல இருக்கா?
யார் பேர்ல இல்ல,
சர்ச் உங்க பேர்ல இல்ல, கோயில் யாரு பேர்ல இல்ல, எல்லா மக்கள் வர உரிமை இருக்கு.
எல்லா மக்களும் எனக்கு உரிமை இருக்கு, எங்க மக்களை அழிச்சவங்களை தடுக்கிறதுக்கு உரிமை இருக்கு.
தடுக்கிறவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இப்ப நான் பத்தாயிரம் பேத்துக்கு கொண்டு நீங்க தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? பத்தாயிரம் பேத்துக்கு கொண்டு தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க?
அப்போது அந்த பசங்க சொல்கிறாங்க, நாங்கள் திமுகலாம் கிடையாது, நாங்கள் பொது ஜனங்க, ஏன் நாங்கள் சுய அறிவோடு தான் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக பசங்க கேள்வி கேட்டானுங்க. அந்த பசங்க கேள்வி கேட்டதுங்க, நாங்கள் சுய அறிவோடு தான் பேசுகிறோம், எங்களுக்கு தெரியும் மணிப்பூரில் என்ன நடக்குதுன்ட்டு எங்களுக்கு தெரியும், அங்கே இன்னும் என் மக்கள் எங்கள் இனம் கொன்னுக்கிட்டு இருக்காங்க, இறந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்க ரொம்ப தெளிவாக பேசுனாங்க. நீங்கள் மாலை போடக்கூடாது, இந்த தேவாலயம் புனிதமான தேவாலயம், இந்த தேவ தேவாலயத்துக்குள்ளே உங்கள் கால் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்க சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை கேட்குறாரு, தேவாலயம் என்ன உன் பேர்லேயே இருக்குது, இங்கே வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உனக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்களை வந்து கேட்குறாரு. உரிமையை பற்றிலாம் யார் பேசுகிறாங்க பார்த்தீங்களா? உரிமையை பற்றி பிஜேபியில் இருக்கிறவங்களும் பேசுகிறதுக்கு நேரம் வரும். அந்த நேரம் இதுதான். அவரும் பேசுகிறாரு, உனக்கு அந்த உரிமை இல்லை, இது உன் பேரில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, இவருக்கு தான் செல்வாக்கான ஆளாச்சு, மாநில தலைவர், அதனால் போலீஸை விட்டு அந்த பசங்களை வந்து அப்புறப்படுத்துகிறாங்க, வெளியேற்றுறாங்க, கட்டாயப்படுத்தி இழுத்துட்டு போய் அந்த பசங்களை வந்து தூர விடுறாங்க. தேவாலயம் உன் பேரில் இருக்கா, இங்கே யார் வேணாலும் வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தேவாலயம் என்பது ஒரு கிறிஸ்துவ மக்களுக்கு சொந்தமானது. இவர் அண்ணாமலையார் இந்து, அண்ணாமலை அண்ணாமலை கூட போனவங்க எல்லாரும் இந்துக்கள். இன்னொரு மத கோ தேவாலயத்துக்கு இந்துக்கள் போகலாம், போய் வணங்கலாம், மாலையிடலாம்ட்டு உன் உரிமையை கேட்குறியே, இந்துக்கள் கோயிலில் இந்துக்கள் போக முடியுதா? அதுக்கு ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிற? அங்கே வந்துட்டு உன் பேர்லையே எழுதியிருக்குன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறல்ல. சிதம்பரம் கோயிலில் அந்த குருக்கள் பேரே தீட்சிதர்கள் பேர்லையா சிதம்பரம் கோயில் இருக்குது, அது தீட்சிதர்களாக கட்டினாங்க. அங்கே எப்படி இந்துக்களை இந்துக்கள் கோயிலை இந்துக்கள் உள்ளே வரக்கூடாதுன்னு எப்படி சொல்கிறாங்க? அதை கேள்வி கேட்டியா? ஒரு நாளாவது கேள்வி கேட்டியா நம்மளை? நீ இந்த மாநிலத்தில் தானே, தமிழ்நாட்டில் தானே இருக்க. இந்த தமிழ்நாட்டில் இரு இருந்துக்கிட்டு இந்த மக்கள் ஓட்டெல்லாம் இந்துக்கள் ஓட்டு, எல்லா மக்கள் ஓட்டும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறல்ல. எல்லா மக்களுக்காக தான் நாங்கள் வந்து இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறல்ல. இந்து மக்களை உள்ளே விடமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல சிதம்பரம் கோயிலில், இன்னும் மற்ற கோயில்கள்லேயும் வெறும் இங்கே த தமிழ்நாடு வந்துட்டு கோவில் நுழைவு போராட்டத்துக்குன்னு சிறப்பு வாய்ந்தது, போராட்டத்துக்குன்னே இருக்கிற ஒரு மாநிலம் எதுன்னா அது தமிழ்நாடு தான். பல்வேறு போட்ட போராட்டங்கள் பெரியார் தலைமையில் தலைமையில் திராவிட கட்சிகள் கோவில் நுழைவு போராட்டம் பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் நுழைவு போராட்டம்னா யார் பண்ணாங்கன்னா இந்துக்கள் தான். கோயிலுக்குள்ளே வரவேணான்னு சொல்கிறவங்களும் இந்துக்கள் தான். கோயிலுக்குள்ளே வரணும், நாங்களும் எங்களுக்கும் உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே வரணும்னு சொல்கிறவங்களும் இந்துக்கள் தான், வேறு யாரும் கிடையாது. அப்போது இங்கெல்லாம் இவ்வளோ பிரச்சனை இருக்குதுல்ல கோவில்களை, அதை என்னைக்காவது வாய் திறந்து பேசியிருக்கிறியா நம்மளை? தேவாலயத்தில் போய் உன் பேர்லேயே இருக்குது, அதை சொல்கிற உரிமை உனக்கு இல்லைன்னு சொல்லி உரிமையை பற்றியெல்லாம் பேசுகிறியே. வேறு ஒரு மதத்தோட கோ தேவாலயத்துக்குள்ளே நீ போகணும், இன்னொரு மதத்துக்காரங்க போகிறதுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லி சொல்கிறல்ல, அந்த நியாயம் உனக்கு இருக்கணும்ல. இந்துக்களாகிய இங்கே மத அரசியல் மர மத அரசியல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறார் அண்ணாமலை. அந்த இளைஞர்கள்ட்ட மத அரசியல் பற்றி பேசுறதுக்கு ஏதாவது தகுதி இருக்குதா அண்ணாமலைக்கு?
மத அரசியல் பண்ணியே பிழைப்பு நடத்துகிறவங்க தான் பிஜேபிக்காரங்க. மதத்தை தூண்டி மத கலவரத்தை தூண்டி பிழைப்பு நடத்துகிறவங்க தான் பிஜேபிக்காரங்க. உங்களுக்கு சொல்கிறதுக்கு எந்த தார்மீக உரிமையாவது இருக்கா நம்மளை மத அரசியல் பற்றி? அந்த பசங்க ரொம்ப அழகாக சொன்னாங்க, அந்த ஏழு தம்பிங்க, நாங்கள் மத அரசியல்லாம் பண்ணலை, எங்கள் தேவாலயங்க எங்கள் இனத்தை அழிக்கிறீங்க, அதனால் நான் நியாயம் தானே. தன்னுடைய இனத்தை அழை அழிக்கும்போது கேள்வி அந்த பசங்களை உண்மையிலேயே பாராட்டணும். ஒரு மாநில தலைவரை துணிச்சலாக நின்று தடுத்தாங்கல்ல தருமபுரியில், அந்த பசங்களை உண்மையிலேயே பாராட்டணும். நியாயத்துக்காக நியாயத்தின் பக்கம் நின்று பசங்களை பாராட்டணும். அந்த மாதிரி உரிமையோட அந்த பசங்க வந்துட்டு எங்கள் மக்களை காப்பாற்றணுன்ட்டு கேட்குறாங்க. இப்போது வேறு வழி இல்லாமல் அந்த பசங்களை வெளியேற்றிட்டு அப்புறப்படுத்திட்டு வந்துட்டீங்க. இந்த கேள்வி கிறிஸ் கிறிஸ்தவ அந்த இளைஞர்கள் மட்டும் கேட்கல. இதுக்கு முன்னாடி சென்ற இரண்டு மாதங்களுக்கு மிசோரமில் தேர்தல் நடந்தது. அந்த மிசோரம் மாநில கட்சியோட தலைவர், அந்த மிசோரம் கட்சியோட முதல்வர் வந்து, நான் பிரதமர் modi கூட அம அமர்ந்து பிரச்சாரம் செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு வெளிப்படையாகவே அறிக்கை விட்டார். பிரச்சாரம் செஞ்சாக்க modi கூட உட்காந்து பிரச்சாரம் செஞ்சேன்னா எனக்கு வர ஓட்டும் வராமல் போயிடும். ஏன்னா என் இன மக்களை இதுக்கு முன்னாடி அந்த மிசோரம் கட்சி பிஜேபி கூட கூட்டணி வச்சவங்க தான். எதுக்கு முன்னாடினா மணிப்பூர் கலவரத்துக்கு முன்னாடி பிஜேபி கூட கூட்டணியில் இருந்தவங்க தான். மணிப்பூர் கலவரத்துக்கு அப்புறம் என் மக்களை அங்கே இருக்கிற தேவாலயங்களை நீங்கள் வந்துட்டு என்ன அழிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிசோரம் அமைச்சர் முதல்வர் வந்துட்டு பிஜே முதல் modi கூட பிரச்சாரம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. வெளி வெளிப்படையாக உங்கள் கூட இருந்தால் எனக்கு இருக்கிற ஓட்டு வராமல் போயிடும், உங்கள் கூட நான் வந்து பிரச்சாரம் பண்ண மாட்டேன், நான் தனிப்பட்ட முறையில் நான் பிரச்சாரம் பண்ணிக்கிறேன், உங்கள் கூட கூட்டு சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ம முதல்வர் சொல்லிட்டாரு. இப்போ அந்த கட்சி தான் வின் பண்ணியிருக்கு. அவங்க தான் இப்போ வந்து அமைச்சராக இருக்காங்க மிசோரமில். அப்படிதான் இனிமே நீங்கள் போகிற இடமெல்லாம் நேற்று வந்துட்டு உச்ச நீதிமன்றத்தில் புட்டு வாங்கினீங்க, நல்லா ஃப்ராடு பண்ணி தீர்ப்பை மாற்றி விடுதலை பண்ணிட்டீங்க குஜராத் அரசு. குஜராத் அரசுக்கு அந்த உரிமையே இல்லை, அதிகாரம் இல்லை, விடுதலை செய்கிற அதிகாரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சமட்டி அடி செருப்படி வாங்கினீங்க. இன்றைக்கி அண்ணாமலை மக்கள் வந்து விழிப்படைஞ்சிட்டாங்க. அண்ணாமலை இது வந்து வட மாநிலம் இல்லை, வட மாநிலத்தில் இருக்கிற மிசோரம் மக்களே அந்த அமைச்சரே மக்களே வந்துட்டு உஷாராகி உங்கள் கூட கூட்டு சேர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இது தமிழ்நாடு, அரசியல் அறிவு உள்ள மக்கள் பகுத்தாய்ந்து செ எதை ஒன்றும் செய்யக்கூடிய மக்கள். இங்கே வந்து உங்கள் பருப்பு இங்கே வேகாது. நீங்கள் இன்னும் போகிற இடமெல்லாம் அவமானம்தான் உங்களுக்கு மிஞ்சும். நடிக்கிறீங்கல்ல, மக்கள்கிட்ட நல்லது செய்கிறேன்னு ஏதோ மக்களை காப்பாற்ற போகிற மாதிரி நடிக்கிறீங்கள, போகிற இடமெல்லாம் தே ச கிறிஸ்தவர்களை பார்த்தா அவங்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி நடிக்கிறது, ஆனால் அவங்களையே அழிக்கிறது. அதே மாதிரி தான் இஸ் இஸ்லாமியர்களின் பாதுகாவலர்னு சொல்லிக்கிறது. பார்த்தா அவங்க அந்த இஸ்லாமியர்களோட ச மசூதியை இடிக்கிறது. மசூதினா இடிக்கிறது, சர்ச்சுன்னா உடைக்கிறது, இதுதான் உங்களுடைய வேலை. பாபர் மசூதியை இடிச்சுட்டு தான் அங்கே வந்து இப்போ ராமர் ராமலீலா நடத்திட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் வரலாறு, இது யாரும் மறுக்கலை மறக்கலை. இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி திறப்பு விழா வச்சுருக்கீங்களே, அங்கே கூட modi வந்தாக்க modi வந்து திறக்கிறத நாங்கள் கை கட்டி வேடிக்கை பார்க்கணுமான்னு சொல்லிட்டு, அந்த கை க கைத்தட்டணுமான்னு சொல்லிட்டு அந்த சங்கராச்சாரியார் கூட கண்டனம் தெரிவித்து வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பாபர் மசூதினா இடிப்பதும் தேவாலயங்கள் என்றால் உடைப்பதும் உங்களுக்கு பிரிவினையை உண்டு பண்ணுறது தான் வேலையாக இருக்குது. இந்த மக்கள் உஷாராயிட்டாங்க. நீங்கள் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படியாப்பட்ட அடி உங்களுக்கு மக்கள் கொடுக்க போகிறாங்க அப்படின்றது இன்றைக்கி நேற்றே ஸ்டார்ட் ஆயிருச்சு. உச்ச நீதிமன்றம் நேற்றே ஸ்டா ஒரு பக்கம் நீதிமன்றங்கள் மூலமாக உங்களுக்கு தீர்ப்பு வந்துட்டு இருக்குது. இன்னொன்று வந்து மக்கள் தீர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படி மக்கள் தீர்ப்பு கொடுப்பாங்கன்னு நீங்களும் பார்க்க தான் போகிறீங்க, நாங்களும் அதை பார்க்க தான் போகிறோம். நிச்சயம் வெல்லும் இந்தியா கூட்டணி. இந்த காணொளி பார்க்குறவங்க பகிர்ந்து கருத்து தெரிவிக்குமாறு, ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.